வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இலங்கையும் போதைப் பொருளும் என்ற தொடர்பில் இருக்கிறது. இந்த போதைப் பொருள் என்பது பலருக்கு தெரியாமல் இருந்த இந்த போதைப் பொருட்களின் பெயர்களும் போதைப் பொருளினுடைய இந்த பரவலும், இந்த போதைப் பொருட்கள் இலங்கை பூராகவும் ஒரு புற்றுநோய் போல பிடித்து ஆட்டுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு நபர்களையும் மாணவர்களையும் ஆட்டி படைக்கின்ற இந்த தகவல்களை அனுரா அரசு வந்ததன் பிற்பாடு இந்த ஒரு வருடத்துக்குள் தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த போதைப்பொருள் விற்பனை, பாவனை மற்றும் கடத்தல், அதற்கு பின்னணியிலே இருக்கின்ற மிக மிக பெரிய அரசியல்வாதிகள் என்பது மறைக்க முடியாத உண்மையாக, காட்டப்படாத உண்மையாக, காட்ட முடியாத உண்மையாகவும் அனுரா அரசு அவதிப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த போதைப் பொருளின் ஊடாக போதைப்பொருள் குற்றவாளிகளாக பாதாள உலக குழு பெரிதாக இருந்தாலும் சிறிதாகவும் அதைவிட பெரிதாகவும் இருக்கின்ற முதலைகளை நாங்கள் ஓர் அளவு ஊகித்து பார்க்கின்ற பொழுது அனுரா அரசு அதனை கட்டுப்படுத்துவதற்கு அந்த பிடிபட்ட அந்த கைது செய்யப்பட்டவர்களுடைய வாக்குமூலங்கள், அந்த கைது செய்யப்பட்டவர்கள் யார் யாரோடு தொடர்பு வைத்திருந்திருக்கிறார்கள், எப்படி உறவாடி இருக்கிறார்கள் என்ற நட்பு ரீதியாக பார்க்கின்ற பொழுதும் அவர்கள் வியாபார ரீதியாக இவர்களை மறைமுகமாக உபயோகித்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது இலங்கையினுடைய தலையெழுத்தே மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அனுரா அரசு ஆட்சியை கைப்பற்றாமல் விட்டால் நிச்சயமாக ஐஸ் லங்கா என வந்திருக்கும் என்று அனுரா ஒரு இடத்தில் கூறியிருக்கிறார். இருந்தாலும் கூட ஐஸ் லங்காவாக இருக்காது, ஒரு போதை வஸ்துன் ஒரு நரக குழியாகத்தான் இது அனைத்து குடும்பங்களையும் பிரித்து பலர் கொலைகளையும் செய்ய வைத்து கொலைகாரரை அதிகரித்து குற்றவாளிகளை அதிகரித்து மற்றும் மாணவர்களுடைய கல்வியை குழப்பி மற்றும் பண முதலைகள் மறைமுகமாக ஒரு சில இயலாதவர்களை அதற்கு அடிமையாக இருப்பவர்களை வைத்து பெரும் வியாபாரமாக உலக புகழ்பெற்ற போதை வியாபார ஸ்தாபனமாக மையமாக இலங்கையை கொண்டு வந்திருப்பார்கள் என்பதில் அச்சமே இல்லை. போதைப் பொருள் என்பது குடும்பங்களை மாத்திரமல்ல, மாணவர்களை மாத்திரமல்ல, அரசாங்கத்தையே உழுப்புகின்ற தாதாக்களை உருவாக்கின்ற பாராளுமன்றத்துக்குள்ளு கூட அந்த குற்றவாளிகள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள் என்ற ஒரு அபாயமான செய்தியை நாங்கள் அனுரா அரசில்தான் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அனுரா NPP அரசினுடைய கொள்கை இலங்கையில் மாத்திரமல்ல உலகத்திலேயே போதை வஸ்து இருக்கக்கூடாது என்று அவர்கள் பாடுபடுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்காக பல வல்லரசு நாடுகள் உதவுவதாகவும் அவருக்கு அமெரிக்காவிலே ஐக்கிய நாடுகள் சபை ஒன்று கூடலின் பிற்பாடு கூறியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த போதை வஸ்து வியாபாரம், கடத்தல்கள், கொலைகள், கொள்ளைகள் இப்பொழுது அனுரா அரசு வந்ததன் பிற்பாடுதான் நடைபெறுவதாக எதிர்க்கட்சிகள் கூறிக்கொண்டிருப்பதில் எந்தவித உண்மையும் இல்லை என்று நாங்கள் கருதுகின்றோம். காரணம், இதுவரை காலமும் இருந்த ஆட்சியாளர்கள் அந்த போதை வஸ்துக்கு உடந்தையாக இருந்திருக்கலாம், அவர்களே ஆட்களை வைத்து போதை வஸ்து வியாபாரம் செய்திருக்கலாம், அல்லது போதை வஸ்து வியாபாரம் செய்கின்ற தாதாக்களுடைய உதவிகளை அவர்கள் வேண்டியிருக்கலாம், அல்லது ஊழல் லஞ்சம் பெறுவதற்காக அவர்களை கண்மூடித்தனமாக தெரிந்தும் தெரியாமல் விட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த லஞ்சம், ஊழல், அந்த பணம் கொடுத்து போதை கடத்துவது, பாதாள உலக குழுவை அடக்குவதில் அனுரா அரசு முன்னணியில் நிற்பதால், அது நடக்காததால் போதை வஸ்துக்கள் பிடிபட்டு கொண்டிருக்கின்றன. மறைக்கப்பட்ட நடாத்தப்பட்ட அந்த போதை வஸ்து வியாபாரம் இப்பொழுது பிடிபட்டு கொண்டிருப்பதால் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதே தவிர, இப்பொழுது போதை வஸ்து வியாபாரம் கடத்துபவர்கள் மிக மிக குறைவாகிவிட்டார்கள். அனைவரும் கைது செய்து ஒரு தேன்கூட்டை குழப்பி விட்டது போல அந்த தேனீக்கள் எங்கே செல்வது என்று தெரியாமல் அந்த குற்றவாளிகள் சிலர் சிலரை கொலை செய்வதும் தம்மை தாங்கள் காப்பாற்றுவதற்காக, அதற்காக அதன் அடிப்படையிலே தான் இந்த ஊடகங்களிலே செய்திகள் கசிந்து அதிகமாக போதை வஸ்து இப்பொழுது இலங்கையில் தலைவிரித்து ஆடுகின்றது என்ற போர்வையில் என்ற மாயை தான் இப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கிறது. இந்த போதை வஸ்து கும்பல்களையும் போதை வஸ்து கடத்தல்காரர்களையும் போதை வஸ்து பாவனை செய்கின்றவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்து அவர்களை திருத்துகின்ற அந்த நடவடிக்கைகளிலும் அனுரா அரசு மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக இந்த போதை வஸ்தினுடைய அராஜகம், போதை வஸ்தினுடைய விரிவாக்கம், இந்த போதை வஸ்தினுடைய பாவனை, கடத்தல் அனைத்தும் ஓரளவுக்கு முடிவு கொண்டு வருவதற்கு மக்களும் உதவி செய்ய வேண்டும், காவல்துறையும் உதவி செய்ய வேண்டும். இது அனுரா மட்டும் நினைத்தாலோ, NPP கட்சியில் இருக்கின்ற அங்கத்தவர்களோ, பாராளுமன்ற உறுப்பினர்களோ, அமைச்சர்களோ நினைத்தாலோ மட்டும் போதாது என்பது Lanka4 ஊடகத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. இதற்கு ஊடகங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நல்ல உண்மையான செய்திகளை போட்டு அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அத ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு நெறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா, மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும், இல்ல வீடு விக்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்கள கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி குடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.